பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இங்கு மற்றவர்களைப் போல பலவலா குலகுலா என்று பேச விரும்பவில்லை. ரத்ன சுருக்கமாக பேசி உங்கள் மத்தியிலே விடைபெற ஆசைப்படுகின்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் Kulithalai போய்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி Thaipoosam ன்றதுனால சுற்றி இருக்கிற ஒரு 7 ஊர்லேருந்து அங்கே முருகன் சிலையெல்லாம் கொண்டு வந்து நம்ம Kulithalai கடம்பர் கோவிலில் வைப்பாங்க. அதை பார்க்க தான் போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி நிறைய வண்டி எதிரில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு திரும்பி வர்றவங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. நாளை காலைல 7-8 மணி வரைக்குமே ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னுமே ஆட்கள் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ எவ்வளோ வண்டி இங்கே திரும்பி போயிட்டுருக்கோ அதை விட டபுள் மடங்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க அந்த கோவிலுக்கு. நான் வரும்போது பார்த்தேன், பஸ் ஸ்டாப்பில் நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க இந்த கோவிலுக்கு வர்றதுக்காக. ஆக்சுவலாக இதை பற்றி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த Kulithalai கடம்பர் கோவில் Thaipoosam த்தை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்குவீங்க. ஏகப்பட்ட கடை வந்திருக்கும், போய் பார்க்கலாம். அட பாவி, இவ்வளோ கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
தலை தெரியுது, அக்குள் தெரியுது.
புரியல,
தலை தெரியுது, அக்குளும் தெரியுது. அதெல்லாம் கவர் பண்ற அப்படியே.
விட்றா.
அடுத்து எங்கே போகலாம்?
செல்ல பார்த்து கூட பாரு.
அதாவது எங்கேயும் போகாது. கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி பார்க்கும்டா. நம்ம கண்ணில் படுறமான்னு பார்க்கும். படலையா நின்றும். பாத்தியா? சொல்லலை.
ஃபோன் பண்றாங்க யாரு?
பாரு பாரு.
அக்கா.
ஏய், இவன்டா சந்துருடா.
ஆ.